நம்முடைய நோக்கம், நம்முடைய சிந்தை, நம்முடைய எண்ணம் எல்லாம் எப்படியாவது பரிசுத்தமாக வேண்டும், எப்படியாவது ஆண்டவர் சமூகத்துல செல்ல வேண்டும் என்கிற அந்த ஒரு நோக்கத்தை கர்த்தர் விரும்புகிறார். அதான் அவன் சொல்றான், அவன் கண்ணு தெளிவா இருக்கு. யாருது? எலிசாவுடைய பார்வை தெளிவா இருக்குது. தைரியமா சொல்றான். இவரை சுத்தி பயந்துட்டாரு. ஆண்டவரே நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லும் போது அவன் சொல்றான், ஆண்டவரே இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தவன் சொல்லும் போது அவன் திறந்து பார்க்கிறான். அக்கினிமயமான குதிரைகள் அந்த மலையை சூழ்ந்து நிற்கும்படியாய் கர்த்தர் அவனுக்கு காண்பிக்கிறான். அப்ப எனக்கு அன்பானவர்களை நல்லா கவனிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதான் சங்கீதக்காரர் சொல்றான், இவ்வளோ பிரச்சனை போராட்டம் வருது, ஆனா நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை, அப்ப என் பார்வை சரியில்லை, இயேசுவையே நோக்கி நான் பார்க்கிற தேவ பிள்ளையாக இருந்தால் கர்த்தருக்கு அற்புதத்தை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் சங்கீதக்காரர் சொல்றான், எனக்கு ஒத்தாசை வரும்.